எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது melmalayanur angalamman கோவிலினுடைய சிறப்புகள் என்னங்கிறதுக்கு உண்டான தகவல்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூரில் பிரசித்தி பெற்ற அங்காளம்மன் கோவிலானது அமைந்திருக்கு. இந்த கோவிலுக்கு தினமுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தராங்க. அதுலேயும் குறிப்பிட்டு அமாவாசை நாட்களில், ஆடி மாதம், வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து இந்த அம்மனை தரிசிப்பது அப்படிங்கிறது இந்த கோவிலுக்கே உண்டான ஒரு தனி சிறப்பு. melmalayanur angalamman கோவிலினுடைய தல வரலாறு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னங்கிறத இப்போ பார்த்துக்கலாம். கிரேதா யுகம், திரேதா யுகம், துவாபரா யுகம், கலியுகம் அப்படின்னு சொல்லி நான்கு யுகங்களுக்கு முன்பாக மணியுகம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருந்ததாகவும், இந்த யுகத்தில் சிவபெருமானுக்கும் பிரம்மனுக்கும் தலா ஐந்து தலைகள் இருந்ததாகவும் தல புராணத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. பிரம்மனுக்கும் ஐந்து தலைகள் இருந்ததன் காரணமாக சிவபெருமானுக்கு சமமானவர் அப்படின்னு சொல்லி வரங்களை தான் அளிப்பதா பிரம்மனுக்கு ஒரு ஆணவமானது ஏற்படுது. அப்படி அந்த ஆணவத்தை அகற்றணும் அப்படின்னு சொல்லி பார்வதி தேவி தாயார் நினைக்கிறாங்க. அதன்படி என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மன் வரும் பொழுது நாதா அப்படின்னு சொல்லி பார்வதி தேவி தாயார் அழைப்பாங்க. இதுக்கு பிரம்மா அனைத்தும் உணர்ந்த பார்வதி தேவி தாயாருக்கு தன்னுடைய கணவன் யாருன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லி சிரிப்பாரு. உடனே பார்வதி தேவி தாயார் சிவபெருமான் கிட்ட பிரம்மனுடைய ஆணவத்தை போக்கணும் அப்படின்னு சொன்னா அவருடைய ஐந்து தலைகள்ல ஒரு தலையை வந்து நீங்க கிள்ளி எடுத்துடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உடனே சிவபெருமான் பிரம்மனை அழைத்து கண்டிப்பாரு. இருவருக்கும் இடையே ரொம்ப பெரிய வாக்குவாதங்கள் எல்லாமே நடைபெறும். முடிவுல சிவபெருமான் ரொம்பவுமே கோபத்தோடு பிரம்மாவினுடைய ஐந்து தலைகள்ல ஒரு தலையை கிள்ளி எடுத்துருவாரு. வலியால துடிக்கக்கூடிய பிரம்மா சிவபெருமானை பார்த்து, கிள்ளி இந்த தலை உன்னுடைய கைகளையே ஒட்டி கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. உனக்கு வழங்கும் உணவை அந்த தலையை சாப்பிட்ரும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவாங்க. அதோட விடாம நீ பித்தனாக மாறி அலையடிக்கப்படுவாய் அப்படிங்கிற சாபத்தையும் பிரம்மா கொடுத்துருவாரு. இப்படி இந்த நிலையை பார்க்கக்கூடிய தன்னுடைய கணவரின் நிலையை பார்க்கக்கூடிய சரஸ்வதி தேவி தாயார் உடனே பார்வதி தேவி தாயாரை பார்த்து, நீ உன்னுடைய அழகு எல்லாத்தையுமே இழந்து வயதான கிழவியா மாறிடுவ, கந்தல் ஆடையை அணிந்து அலைந்து திரிவாய் அப்படிங்கிற சாபத்தை சரஸ்வதி தேவி தாயார் பார்வதி தேவிக்கு கொடுத்துருவாங்க. இப்படி பிரம்மாவும் சரஸ்வதி தேவி தாயாரும் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவி தாயாருக்கும் அளித்த சாபத்தின் பலனா இருவருமே அலைந்து திரிவாங்க. இப்படி அலைந்து திரியும் பொழுது பார்வதி தேவி தாயார் திருவண்ணாமலை போயிடுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய குளத்துல தீர்த்தத்தில் மூழ்கி எந்திரிச்சதுமே பார்வதி தேவி தாயாருடைய தோற்றம் மறைந்து பழைய உருவத்தை பெறுவாங்க. அப்படியே புறப்பட்டு கிழக்கு பக்கமாக மேல்மலையனூருக்கு வந்தடைவாங்க. இரவாயிட்டது அப்படிங்கிறதால தாயனூர் அப்படிங்கிற ஊர்ல ஏரிக்கரையில் அருகில தங்கிடுவாங்க. மறுநாள் காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு மேல்மலையனூருக்கு புறப்பட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பார்வதி தேவி தாயார் முடிவெடுப்பாங்க. அப்போ குளிக்க போறதுக்கு முன்னாடி தன்னுடைய ஆரத்தை கலட்டி வைக்கும் பொழுது அந்த ஆரம் ஒரு பெண்ணா மாறிடும். மாறினதுக்கு அப்புறமா பார்வதி தேவி தாயாரை வணங்கக்கூடிய அந்த பெண் பார்வதி தேவி தாயாரை பார்க்கும் பொழுதே பார்வதி தேவி தாயார் சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, இதே இடத்துல நீ முத்தாரம்மன் அப்படிங்கிற பெயரோடு விளங்கணும், மக்களுக்கு அருளாசி அனைத்தையுமே வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மேல்மலையனூருக்கு பார்வதி தேவி தாயார் புறப்பட்டு போயிடுவாங்க. அப்போ அந்த காலத்தில் மேல்மலையனூரை மலையரசர் பட்டினம் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இந்த மலையரச பட்டினத்தை ஆண்டவர் யாருன்னு பார்த்தா மலையரசன் அப்படிங்கிற ஒரு அரசன் ஆட்சி செய்வார். அப்போ அவருடைய பூங்காவனத்தில் புற்றுருவாய் பார்வதி தேவி தாயார் வீற்றிருப்பாங்க. அங்கே காவலாளியா மீனவ குலத்தை சேர்ந்தவர்கள் இருந்துட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா உருவான புற்றுக்கு அந்த மீனவர்கள் மஞ்சள் குங்குமம் வைத்து புடவை சாற்றி தீபமேற்றி வழிபட்டு எல்லாமே வருவாங்க. இப்படி இந்த விஷயமானது மன்னனுடைய காதுக்கு எட்டுது. அந்த புற்றை இடித்து அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்லுவார். மீனவர்கள் எவ்வளவோ தடுத்து கேட்காம புற்றை இடிப்பதற்குண்டான கடப்பாறையை ஓங்கிய உடனே பூதகணங்கள் உருவாகி அங்கிருந்தவர்களை, அதாவது மீனவர்கள், மன்னன் இப்படி அனைவருமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மறைய செய்திருவாங்க. இதனால் அதிர்ச்சி அடையக்கூடிய மலையரசன் தன்னுடைய தவறை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி புற்றுக்கு கீழே மண்டியிட்டு வணங்குவார். அதனாலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறமா இந்த பூங்காவனத்தம்மனாக பார்வதி தேவி தாயார் தோன்றி ஈசனுடைய சாபத்தை போக்கவே நான் இங்கே வந்திருக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லிட்டு, என்னை யாரெல்லாம் நம்பி வணங்கி வழிபாடு மேற்கொள்கிறாங்களோ அவங்களுக்கு அனைத்து விதமான அருளாசையும் வழங்குவேன் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. அன்று முதல் இன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா மீனவ பரம்பரையினரே இந்த கோவிலை பூஜை செய்து வருவதாகவும் சொல்லப்படுது. இப்படி இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஒரு பக்கம் நடக்கும் பொழுதே பார்வதி தேவி தாயார் இப்படி மலையரசன் பட்டணத்தில் புற்றா வீட்டிருக்கிறாங்கிற விஷயத்த சிவபெருமான் கிட்ட மகாவிஷ்ணு சொல்வார். அதோடு விடாமல் மகாவிஷ்ணு பார்வதி தேவி தாயாரை சந்தித்து சிவபெருமானுக்கு ஏற்பட்ட பாப விமோச்சனம் வீங்கணும் அப்படின்னு சொன்னாக்க எந்த மாதிரி விஷயங்களை கையாளணும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு சொல்வார். உன்னை எப்போ சிவபெருமான் தேடி வந்தாலும் அதுக்கு முன்னாடியே நீ செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்த பிறகு அவரை சுடுகாட்டில் தங்க வச்சுட்டு அவருக்கு நவதானியத்தால் செய்யப்பட்ட சுண்டல், கொழுக்கட்டை இது எல்லாத்தையுமே சமைத்து அது எல்லாமே ஒன்றா பிசைந்து மூன்று சிவலிங்கங்களை ஆக்கி கொள்ளணும். அதுக்கப்புறமா அதனுடைய கவலத்தை சிவபெருமானுடைய கையில் இருக்கக்கூடிய திருவோட்டில் போட்டதுமே அதை பிரம்மனுடைய தலையானது சாப்பிட தொடங்கும் இல்லைங்களா? அப்படி நீ முதல்ல செய்யணும். அடுத்ததாக இரண்டாவது உருண்டையும் போடணும். மூன்றாவது உருண்டையை வந்து நீ திருவோட்டில் போடுறதுக்கு பதிலாக தரையில் போடணும். உணவின் சுவையில் மயங்கக்கூடிய அந்த பிரம்மனுடைய தலை தன்னுடைய நிலை மறந்து சிவபெருமானுடைய கையை விட்டு கீழே இறங்கி சாப்பிட தொடங்கும். அப்போ நீ ஆக்ரோஷமாக உருவெடுத்து உன்னுடைய வலது காலால் அந்த தலையை மிதித்து விடு அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணு ஆலோசனை சொல்வார். அதன்படியே பார்வதி தேவி தாயாரும் செய்யலாங்கிறத சம்மதிப்பாங்க. கொஞ்ச நாட்கள் கழிந்ததுக்கு அப்புறமா சிவபெருமான் பார்வதி தேவி தாயாரை தேடி வருவாங்க. தாயே பிச்சாந்தேகி அப்படின்னு சொல்லி கேட்டு வரக்கூடியவரை சுடுகாட்டில் தங்க வைப்பார். சுடுகாட்டில் தங்கினதுமே சிவபெருமான் அங்கே இருக்கக்கூடிய சாம்பல் எல்லாத்தையுமே எடுத்து உடலெங்கும் பூசிக்கொள்வார். அடுத்த நாள் காலையில் பார்வதி தேவி தாயார் சொன்னபடியே மூன்று கவலங்களோடு தட்டெடுத்துட்டு வருவாங்க. மகாவிஷ்ணு சொன்ன மாதிரியே முதல் இரண்டு உருண்டைகளை வந்து சரியாக தட்டில் போடுவாங்க. மூன்றாவது உருண்டையை வந்து தட்டில் போடுற மாதிரி போட்டு கீழே போட்டுருவாங்க. உடனே உணவினுடைய சுவையில் மயங்கக்கூடிய பிரம்மனுடைய தலை தன்னுடைய நிலையை மறந்து சிவபெருமானுடைய கையை விட்டு கீழே இறங்கும். உடனே பார்வதி தேவி தாயார் ஆங்கார உருவம் கொண்ட பிரம்மனுடைய தலையை தன்னுடைய வலது காலால் மிதிப்பாங்க. இதனால தான் சிவபெருமானுக்கு பிடித்திருந்த இந்த பிரம்மஹத்தி தோஷம் நீங்கியதாகவும் சொல்லப்படுது. அதுக்கப்புறமா சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் புரிந்ததால இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான தாண்டேஸ்வரர் அப்படிங்கிற பெயராலையும், ஆங்கார உருவம் கொண்டதால பார்வதி தேவி தாயாருக்கு அங்காளம் அப்படிங்கிற பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுது. அம்மனுடைய கோபத்தை தணிக்கக்கூடிய தேவர்கள் எவ்வளவோ முயற்சி செய்வாங்க. ஆனால் முடியாத பட்சத்தில் முடிவில் மகாவிஷ்ணு கிட்ட ஆலோசனை கேட்கும் பொழுது மகாவிஷ்ணு தேவர்களிடம் அழகான தேரை உருவாக்குங்க, அதன் மேல் இருக்கக்கூடிய பீடத்தில் நான் கலசமாக மாறிடுவேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதில் அம்மன் வந்து உட்கார்ந்ததுமே கோபம் தணியும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு செல்வார். அதன்படி நான்கு வேதங்களும் சக்கரங்களாகவும், தேவர்கள் ஒரு சிலர் தேரினுடைய கால்களாகவும், ஆகாயம் தேர் சீலைகளாகவும், மகாவிஷ்ணு தேரின் மீது இருக்கக்கூடிய உச்சியில கலசமாகவும் மாறி அழகான தேர் பூங்காவனத்தின் எதிரே வந்து நிற்குது. இதை பார்த்த அங்காளம்மன் அதன் மீது ஏறி அமர்வாங்க. மற்ற தேவர்கள் அந்த தேரை வடம் பிடித்து பூங்காவனத்தை சுற்றி வருவாங்க. அம்மனுடைய கோபம் முற்றிலுமே தணிந்து போயிடும். தேவர்கள் அம்மன் மீது பூமாரி பொழிந்ததன் காரணமாக அங்காளம்மன் மனம் குளிர்ந்து தேவர்களை வாழ்த்தியதோடு அங்கேயே கோவில் கொண்டு தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்கள் அனைவருக்குமே வேண்டிய வரங்கள் அளிக்கப் போவதாக சொல்லிடுவாங்க. அதன்படி இன்னைக்கும் அங்காளம்மனை நாடி வரக்கூடிய பக்தர்கள் அனைவருக்குமே வேண்டிய வரத்தை வாரி வாரி அன்னை வழங்குவதாக நம்பப்படுது. இந்த திருத்தலத்துக்கு யாரெல்லாம் சென்று வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது சிறப்பான பலன்களானது கிடைக்கப்பெறும் அப்படின்னு பார்த்தா, கணவனை பிரிந்து வாழக்கூடிய பெண்கள் மேல்மலையனூர் ஒரு முறை போயிட்டு வந்தாலே சரியான பலன்களானது கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பெண்கள் கணவனால் ரொம்பவுமே கஷ்டப்படுவாங்க. அப்படி பாதிக்கப்பட்ட பெண்கள் அனைவருமே மலையானூர் கோவிலுக்கு போயிட்டு அங்காளம்மன் கிட்ட முறையிடும் பொழுது அந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீரும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. தீராத பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மேல்மலையனூர் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய புற்று மண்ணை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் நெற்றியில பூசிட்டு வந்தாலே சகல விதமான நன்மைகளும் தேடி வரும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மலையனூர் மண்ணில் காலடி எடுத்து வைத்தாலே போதும் கிரக தோஷங்கள் அனைத்துமே நிவர்த்தியாவதா முன்னோர்கள் வாக்கு இருக்கு. குழந்தை பேரு வரம் வேணும், திருமண தடைகள் அனைத்துமே விளங்கணும், நோய் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது மேல்மலையனூருக்கு தொடர்ந்து மூன்று அமாவாசைகள் போயிட்டு வந்தாலே கண்டிப்பாக அந்த ஊஞ்சல் உற்சவத்தை பார்த்துட்டு வரும் பொழுது நம்ம வேண்டிய வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறுவதற்குண்டான அருள் கிடைக்கும். இப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா அங்காளம்மன் குலதெய்வமாக வைத்திருப்பாங்க. அப்படி அந்த அங்காளம்மன் குலதெய்வமாக கொண்டிருக்கக்கூடியவங்க ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு நாள் சிறப்பான முறையில் பூஜைகள் செய்து வழிபட்டாலே கூடுதல் பலன்கள் கிடைப்பதாக நம்பப்படுது. சாதாரணமாக எல்லா கோவில்களுமே பிரசாதம் பார்த்தீங்கன்னா ஒன்று திருநீர், குங்குமம் இந்த மாதிரி தருவாங்க. ஆனால் இந்த கோவிலில் சாம்பலை பிரசாதமாக தருவது அப்படிங்கிறது இன்னொரு கூடுதலான சிறப்பும் கூட. தக்ஷனுடைய யாகத்தை அழிப்பதற்காகவே யாகத்தில விழுந்து தன்னுடைய உடலை அழித்து கொண்ட தாட்சாயனுடைய அம்சமாவே அங்காளி கருதப்படக்கூடிய காரணத்தால இந்த குறிப்பிட்ட தலத்துல சாம்பலை பிரசாதமாக தருவது அப்படிங்கிறது வழக்கமா இருக்கு. அங்காளம்மனை யார் ஒருவர் தொடர்ந்து வழிபாடு மேற்கொள்றாங்களோ கண்டிப்பா ராகு பகவான், கேது பகவான் இவர்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் வந்து விடுபடுவதற்குண்டான உன்னதமான வாய்ப்பு கிடைப்பதா சொல்லப்படுது. திருவண்ணாமலை கோவிலுக்கு அடிக்கடி போகக்கூடியவங்க நம்மள நிறைய பேர் இருப்போம். இனி திருவண்ணாமலை போறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக மேல்மலையனூரும் போயிட்டு வாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் மேல்மலையனூரில் அகோர உருவத்தில் ஆவேசம் அடையக்கூடிய அங்காள பரமேஸ்வரி திருவண்ணாமலை போயிட்டு பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி சாப விமோச்சனம் பெற்று அதுக்கப்புறமா மேல்மலையனூர் வந்து அமர்ந்ததா தலவரலாற்றில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால திருவண்ணாமலை போயிட்டு வரும் பொழுது மேல்மலையனூர் போயிட்டு வந்தாலே சகல விதமான நன்மைகளும் நம்மளை வந்தடையும் அப்படின்ற ஒரு ஐதீகமும் இருக்கு. எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் அனைத்திலிருந்தும் விடுபடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது செவ்வாய் இல்லைனா வெள்ளிக்கிழமை நாட்களில், அதுவும் ஒத்து வரலனா ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் அங்காளம்மனை போய் தரிசித்து வந்தாலே கண்டிப்பாக நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். நம்ம போயிட்டு வரதோடு மட்டும் இல்லாமல் அங்காளம்மனுக்கு உங்கள் கைகளால் தொடுத்த சிவப்பு நிற மலர்கள் அனைத்தையுமே சூட்டி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துட்டு பாயாசம், சர்க்கரை பொங்கல் இல்லைனா கேசரி இந்த மாதிரி இனிப்பான நெய்வேத்தியங்கள் அனைத்தையுமே வைத்து வழிபட்டு அங்கே வரக்கூடிய அனைவருக்குமே வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவில் மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலினுடைய சிறப்புகள் என்ன, கோவில் உருவான தல வரலாறு என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டோம் இல்லைங்களா. இந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தால் உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பார்க்கக்கூடிய அனைவருக்குமே மனதில் ஒரு நம்பிக்கையானது ஏற்படும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.